ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவிழா எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கவர்த்தி கயல் வியூஸ் சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் இன்றைக்கி வெளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் முந்நூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ விலை பார்த்திங்கன்னா மூணு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க எயிட்டீன் கேரட் விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி அறநூறு ஒரு கிராமுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் விலை ஒரு லட்சத்தி எட்நூறு ஒரு சவரனுக்கு எட்நூறுரூபா குறைஞ்சிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஒரு கிராமுக்கு இரநூத்தி ஏழு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறுரூபா குறைஞ்சிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினாலாயிரத்தி அறநூறு ஒரு கிராமுக்கு நூற்றி தொண்ணூறுபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொட விலை ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எட்நூறு ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க